ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ போட போகிறேன்.
Wow.
உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்து இதன்படி நீங்கள் செய்யுங்க. என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக சந்தோஷமாக ஆகிடுவீங்க. பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிப்ஸ் என்னன்னா பாருங்கள், அந்த மல்லி வந்து பூத்து முடிஞ்சிச்சு. அந்த பூ வந்து எட்டு நாளைக்கு தான் பூக்கும். எட்டு நாள், ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இவ்வளோ தான் பூக்குது. நிறைய பூத்துச்சு. இப்போது அது எதுவுமே இல்லை, சுத்தமாக போயிடுச்சு. பூ முடிஞ்சிச்சு அது. இப்போ வந்து இந்த முல்லை அறுவடை பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது, பூத்து தொ குலுங்குது. நான் இப்போ தான் ஒர்க்கு முடிச்சிட்டு வந்து வந்தேன். இது எல்லாம் பறிக்கலான்னு சொல்லிட்டு மாடி மேலே இருட்டிக்கிச்சு கொஞ்சம். வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் இருட்டாயிடுச்சு கொஞ்சம். அதனால் கொஞ்சம் ஏறக்குறைய இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. பூ பூ அறுத்துட்டே இருக்கேன், இருட்டிக்கிச்சு. எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். கொல்ல பூ அறுவடை இன்றைக்கி.
Wow.
இது முடிச்சிட்டு நாளைக்கு எல்லா அறுவடை, கத்திரிக்காய், முருங்கைக்காய், பாவக்காய், கீரைங்க எல்லாம் புதினா நிறைய இருக்குது. கொள்ள அறுவடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து பாருங்கள், அறுவடை கரெக்டாக ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவும் ஃபுல் வீடியோ தான் எல்லாம் ஃபுல்லாக போடுவேன், நீங்கள் அதை பாருங்கள். ரெண்டு செடி பூவே கிட்டத்தட்ட ஒரு முழம் பூ காயிடுச்சு. நான் நான் இப்போ அறுக்கிறது வந்து பெரிய செடி, அந்தாண்ட இருக்கிறது சின்ன செடியாக இருந்தாலும் நிறைய பூக்குது. அதுவும் ஒரு பத்து நாள் ஆனதுமே அதுவும் ப்ரூனிங் பண்ணி விட்டுடுவேன். அது ப்ரூ ப்ரூனிங் பண்ணிட்டோம்னா திருப்பி இந்த சீசன் முடிகிறதுக்குள்ளே திரும்ப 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 வந்துகிட்டே இருக்கும் அந்த பூவை. நம்ம அதுக்கு தேவை என்னென்னா தண்ணி, உரம் எல்லாம் கரெக்டாக கொடுக்கணும். இந்த வெயிலுக்கு வந்து இப்படி மேலே வந்து பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பார்க்குறாங்க, எப்படி இருக்குது, எப்படி எவ்வளோ நல்லா இருக்குது தோட்டம், இந்த வெயிலுக்கும் இவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நீங்களே எவ்வளோ இதுக்கு பராமரிப்பு இருந்தால் இந்த வெயிலுக்கு மாடி மேலே, அதுவும் நான் நெட்டு கூட போடலை ஃப்ரெண்ட்ஸ். என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தழைஞ்சி எல்லா செடியும் நல்லா வந்திருக்கு. கத்திரிக்காய் இந்த இந்த வாரம் ஃபுல் அறுவடை செம்ம செம்மையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பூத்து முடிஞ்சதே இன்னும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதன்படி நீங்கள் எல்லா செடியும் ப்ரூனிங் பண்ணி விட்டால் மட்டும்தான் அந்த செடி நல்லா தழைச்சி வரும். எவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்கள்.
பொழுதே போயிடுச்சு, இருட்டிக்கிச்சு. அதனால் சரி இருந்தாலும் பூ அறக்காமல் விட்டுட்டாக்கா அந் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எவ்வளோ பூ இருந்தது பாருங்கள் நீங்களே, எவ்வளோ பூ மொட்டு அப்படியே எவ்வளோ வச்சுருக்கு.
Wow!
நான் அது கேமரா கீழே வச்சுட்டு எடுத்ததுனால அது கொஞ்சம் இருட்டாக தெரியுது. அதே கொஞ்சம் டைமுக்கு தான் இதையும் எடுத்தேன். எவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். அது கொஞ்சம் யாராவது பிடிச்சி எடுத்தால் இன்னும் நல்லா கிளாரிட்டி நல்லா இருக்கும். வேறு நானே பிடிச்சி எடுக்கிறதுனால அப்படி வருது தெரியுது. இருட்டாக இருந்தது முன்னாடி. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த கனகாமரமும் பாருங்கள், நானும் க அறுத்துட்டே இருக்கேன், பறிச்சிட்டே இருக்கேன் பூவை, திரும்ப வந்துட்டே இருக்குது. இதோ இந்த முள் இந்த செடி தான் சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு வாரம் தான் பூத்துச்சு, மொத்தம் முடிஞ்சிச்சு பூத்து. இப்போது இத்த ப்ரூனிங் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கன்னா உங்கள் செடி தழைச்சி சூப்பராக வரும். மொத்தத்தையும் கட் பண்ணிட்டு பாருங்கள், எதுவுமே கிடையாது. அந்த இலை தழை எல்லாமே கட் பண்ணிட்டேன். அதில் இருக்கிறத கட் பண்ணி அதுலேயே அந்த தொட்டிலே போட்டிங்கன்னா அது உரமாயிடும். இப்போது இந்த பக்கம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறத கீழே எடுத்து போட்டிருக்கேன். அது கொஞ்சம் ரெண்டு நாள் கீழே போட்டோம்னா அந்த வெயிலுக்கு அது வந்து அந்த இலையெல்லாம் உதிர்ந்துட்டு அந்த கம்புங்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது பாருங்கள் நீட் நீட்டாக அது அதெல்லாம் கீழே போயிடும். அப்புறமா எடுத்து அந்த செடியிலே போட்டு கொஞ்சம் மண் கிளறி விட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உரம் கொடுத்துட்டோம்னா அவ்வளோ நல்லா தழைச்சி வரும். நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் நாளைக்கு தான் அதுக்கு உரம் கொடுக்க போகிறேன். இப்போது மொத்தத்தையும் கட் பண்ணிட்டேன். எதுவும் கொஞ்சம் அந்த தழை கூட விடாமல் மொத்தத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ண போகிறேன். கட் பண்ணி ஒன்று ரெண்டு பூ இருந்தது, அதை இப்போ பறிச்சிட்டேன். இது மாதிரி கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃபுல்லாகவே அரங்க கட் பண்ணி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு தழைச்சி நல்லா வந்துடும். நீங்கள் அது மாதிரி கட் பண்ணுங்கள். ஆனால் இந்த ம மல்லி செடிக்கு மட்டும், குண்டு மல்லி இது, இந்த மல்லி செடிக்கு மட்டும் நீங்கள் எப்போவுமே வெயில் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தழையை கூட விடாதீங்க, எல்லாத்தையும் அரங்க க்ளீனாக கட் பண்ணி அப்படியே உருவி கூட விட்டுருங்க. உருவி உருவி விட்டிங்கன்னா கூட அது வந்து தழைச்சி திரும்பவும் வரும். அது பாருங்கள், எடுத்து எப்படி எடுத்து உருவி எடுத்து போட்டுடுறேன் பாருங்கள். இது மாதிரி உருவி எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. திரும்பவும் போட்டு கீழே அந்த தொட்டிலே போட்டிங்கன்னா நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் உரம் கொடுத்து கொஞ்சம் உரம்னா அந்த மாட்டு சாணம், அந்த அரிசி கழுவுற தண்ணி, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பராமரித்து வந்தோம்னா ரெண்டு வாரத்துலேயே திரும்ப இதே மாதிரியே தழைச்சி திரும்ப பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த பார்த்தீங்களா, இந்த வந்து நான் பதியம் போடுறதுக்கு கூட எடுத்தனே, இப்போ ஒரு பெருசாக ஒரு செம்ம அளவு வந்துச்சு. இது மொத்தம் கட் பண்ணி எடுத்துட்டேன். திரும்ப இது பாருங்கள் எப்படி தழைச்சி வந்திருக்கு. அதுக்கு தான் சொல்கிறது, இப்போ இனிமேல் இது நல்லா பூக்கும். அதனால தான் இது மாதிரி கட் பண்ணி எடுங்கன்னு நான் சொல்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா வரும். நீங்கள் வந்து மண்ணை கிளறி விட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த வேர் அடிபடாமல் மண் கிளறணும். ஏன்னா வேர் அடிபட்டுச்சுன்னா செடி வந்து இந்த வெயிலுக்கு தழைக்காது. அதனால் வேர் வந்து ஒரு பக்கமாக, வேர் ஒரு பக்கம் இருந்தால் நீங்கள் வேறு பக்கம் ஒரு பக்கம் கிளறி, சுத்தூரம் இல்லைனா கூட ஒரு பக்கம் கிளறி விட்டு ஒரு அந்த ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் பள்ளம் ப மாதிரி நோண்டிட்டு நோண்டி வெளியே எடுத்துகிட்டு அந்த மண்ணை திரும்பவும் நீங்கள் அந்த என்னென்ன உரம் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் அது வரைக்கும் எடுத்து போட்டு அதில் கொட்டி திரும்பவும் அந்த மண் எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி பாருங்கள் எப்படி தாறுமாறாக பூக்குது. இதோ இது மாதிரி தான் பூக்கும். எப்படி பூக்குது பாருங்கள். இதுக்கு நான் வந்து என்ன பண்ணேன், இந்த வாழைப்பழம் தோல் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துன்னு வந்து ஒரு ஆயிடுச்சு, ஒரு ஒன் மந்த்து இருக்கும். அப்போ வந்து எடுத்துகிட்டு வந்து இது நான் அடியில் போட்டேன். அது போட்டு ஒரு பத்து நாளுக்கு பாஞ்சு நாளைக்கு கூட இருக்கும். அதுக்குள்ளாமே ப அப்படியே அந்த தளிர் வந்து நல்லா வந்தது. அதுக்கடுத்து உடனே பூ ஆரம்பிக்கு. இது செடி எப்போவுமே பின்னாடி தான் பூக்கும். ஆனால் இந்த முறை வந்து முன்னே உடனே பூக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம உரம் கொடு நம்மளே வ வச்சுக்கோங்க, நம்ம சாப்பிட்டோம்னா தான் ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் நான் ஹெல்த்தாக ஏதாவது பண்ண முடியும். அது மாதிரி தான் செடிங்களும் செடிக்கு டைமுக்கு காலையில் ஆனால் தண்ணி ஊற்றிடுங்க, உரம் கொடுத்துடுங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறையாவது ஏதாச்சும் ஒரு உரம் கொடுக்கணும். நாளைக்கு அறுவடை இருக்குது பாருங்கள். செம்ம கத்திரிக்காய் எக்கச்சக்கமாக காய்ச்சிருக்கு. கத்திரிக்காய் எடுத்துகிட்டு கத்திரிக்காவை அறுவடை பண்ணலாம் வாங்க. நாளைக்கு கத்திரிக்காய் அறுவடை, என்னென்ன அறுவடை இருக்கோ எல்லாமே நாளை அறுவடை நாள், சண்டே அறுவடை என்றைக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நீங்கள் நான் ஷார்ட்ஸில் சாங் போடுறேன் இல்லைங்களா, இது வந்து ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் பூ பழம் எதுவாக இருந்தாலும் நல்லா நீங்கள் பார்க்க முடியும். அங்கே பார்த்தீங்களா அந்த அந்த சொரக்காய் செடி சரியாகவே வரல. அது ஒரே ஒரு காய் காய்ச்சிச்சு, அது போயிடுச்சு. அது மாதிரி இல்லாமல் நீங்கள் அது வேறு என்ன அதுக்கு பராமரிக்கணும்னு சொரக்காய்க்கு மட்டும் எனக்கு தெரியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு காய் தான் காய்ச்சிச்சு. என்ன தண்ணி ஊற்றினாலும் அது வரவே இல்லை. பாருங்கள், விதைக்கு விட்ருக்கேன் வெண்டைக்காய் செடி. பச்சை மிளகாவும் நல்லா கா.